அனைவருக்கும் வணக்கம் முத்துக்குமரன் சார் வந்து முத்துரஞ்சவர் இருக்கும்போது கத்தின்ட்டு ரத்தமின்றி நல்ல படம் எடுத்து வரும்போது எனக்கு உறுத்த ஆரம்பிச்சு நம்ம எடுத்த உடம்புலாம் சரியில்லாத படமோ அவர் எடுத்து நல்ல உடமோ அப்படின்ட்டு நானும் ட்ரை பண்ணுறேன் சார் கத்தி இல்லாமல் ரத்த இல்லாமல் ஒரு படம் எடுப்போம் நெல்லை சார் ட்ரை பண்ணுவான் ரெட் லேபிள் தயாரிப்பாளர் லெனின் இப்போ லெனின் ரெட்டு ஓகே லெனினுக்கும் ரெட்டுக்கும் சம்மந்தம் இருக்குது லெனினுக்கும் ரெட் லேபிளுக்கும் சம்மந்தம் இருக்குது ஆ நான் ஏன்டாதுச்சு ஓகே சிவப்புக்கு ஓகே லெனின் ஓகே அப்புறம் அவங்களே சொல்ற ஒரு முத்திரை குத்திட்டாங்க எனக்கும் ரெட் லேபிள் சம்மந்தம் இல்லை ரெட் லேப்புக்கும் எலக்ஷனுக்கும் சம்மந்தம் இருக்குது அந்த எலெக்ஷன் முத்திரையை குத்திட்டாரு அதுவும் ஊற்றுக்க வேண்டியது தான் எப்படி லெனினுக்கும் ரெட்டுக்கும் எவ்வளோ சம்மந்தம் இருக்கோ நம்ம மாதிரி ரெட் லேபிளுக்கும் எலெக்ஷனுக்கும் ஃபுல்லாக சம்மந்தம் ஆகிப்போச்சு அது இல்லாமல் எலெக்ஷன் நடக்காது இப்போது ஆனால் ரொம்ப யோசிச்சு தான் டைட்லாம் வச்சுருக்காங்க இயக்குனர் வினோத் சார் வாழ்த்துக்கள் சார் ஆமாம் ட்ரெயில் ரொம்ப நல்லா இருந்துச்சு ஹீரோ புதுசு மாதிரியே இது ஒரு ஃப்ரெம் தெரில ஆமாம் அடிச்சிட்டு போயிட்டுருக்காரு ஒரு அழகான கதாநாயகி அஸ்வின் நல்லா பண்ணியிருக்கீங்க ஜோடி பற்றி நல்லாயிருக்கு அதுவும் முக்கியம் இல்லை ஆ அவங்க ஹீரோங்க நீங்கள் என்ன நம்மளும் ஒம்பள வாட்டி இருக்குன்னே ஆள் வருவாங்க அப்படி லெனினுக்கும் அஸ்வினுக்கும் ஜோடி பொறுத்த படத்தில் நல்லா இருக்கு ஆமாம் எப்படி கமல் ஸ்ரீதேவி ரஜினி பிரியா மாதிரி அஸ் லெனின் அஸ்வின் ஜோடி பொறுத்த நல்லா இருக்குது தொடரட்டும் ஜோடி தொடரட்டும் படங்களும் தொடர்ந்து எடுங்க ரெட் லேபிள் தயாரப்பட்ட கேட்டேன் என்ன என்ன தான் படம்ட்டு கதையை சொல்லவே மாட்டேங்கிறார் மலுப்புறார் அப்படியே ஆமாம் இல்லை சார் ஒரு கால கல்லூரி ஸ்டோரி அப்படின்னாரு காதல் கதையா அப்படின்னா இல்லை சார் அதில் எலெக்ஷன் சம்மந்தப்பட்டது உங்களுக்கு முழு அரசியல் கதையா அதுவும் இல்லை சார் அவர் ஒரு திருள்ளார் என்னதான் கதை கல் எலெக்ஷன் கதையும் இல்லை கல்லூரி கதையும் இல்லை காதல் கதையும் இல்லை அப்படியே ஓட்டு சஸ்பென்ஸை ரொம்ப மெயின்டைன் பண்ணுறாரு என்ன டைம் சரியாயிடுச்சாப்போ அப்போது ராகு காலமாக வெளியே போய்ட்டு இட ஒரு இடையில் இரு நிமிஷம் ஏதோ ஓர சரியில் உள்ள இருக்கு அந்த ஓரையில் மேடை இருக்கக்கூடாது கூட இருக்குது வெளியே போய் டைம் பார்த்தாரு ஓகே இப்போ குருவராக ஸ்டார்ட் ஆகிடுச்சு மட்டும் திரும்பி உட்காந்துட்டி இதுக்குமா டைம் பார்ப்பாங்க மேடையில் இருக்கிறதுக்கலாம் இப்போ தெரிஞ்சு வச்சு இதுக்கு போகிறதுக்கும் ஓரம் தேவை வேண்டியா இருக்கு நமக்குலாம் பாத்ரூம் தான் வேணும் அவருக்கும் ஓரம் பார்த்து போவார் ஓகே ஓரம் பெட்டார் ஓகே இப்போ டைம் நல்லா இருந்துச்சு நீங்கள் வந்து உட்காந்துட்டே டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு திரும்ப இந்த பாருங்க இந்த ஓரையில் பேசுறது மறந்து போச்சு ஆ ஜோடி பொறுத்தவரில் இருந்தது நம்ம ரைட்ரு பார்த்துக்கோங்க சார் நல்ல விஷயம் சொன்னார் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நடந்தது சார் அது இப்போ திருப்பி ஆரம்பிச்சிருக்கு லின் சார் மூலியமாக அப்போது ஏவிஎம் ஜெமினி தேவர் தேவர் பிலிம்ஸ் மாடர்ன் தியேட்டர்ஸ் அந்த காலகட்டத்தில் முதல்ல அந்த கம்பெனி கதையை பண்ணுவாங்க கதையை முடிவு அப்புறம் தான் இந்த கதையை யார் இயக்குனா நல்லா இருக்கும் அப்படின்னா அப்படித்தான் முடிவு பண்ணுவாங்க அப்புறம் இந்த கதைக்கு எந்த கதாநாயகன் கட்டாக இருப்பார் அப்படி அப்புறம் கதாநாயகன் முடிவு பண்ணுவாங்க இது ஆரோக்கியமான சினிமா போய்கிட்டிருந்துச்சு ஏன்னா ஒரு படத்துக்கு கதை தான் முக்கியம் கதை தான் ஹீரோ கதை தான் கதாநாயகி கதை தான் இயக்குனர் கதை தான் முக்கியம் அப்போ ஆரம்பத்தில் எல்லாம் அப்படியே கரெக்டாக கட்டாக இருந்துச்சு அப்புறம் பார்த்தா ஸ்ரீதர் கே பாலச்சந்தர் சார் டிஆர் பாக்கியராஜ் சார் இப்போல்லாம் வந்ததுக்கப்புறம் டைரக்டரே கதை திறக்கதேவசம் எழுதினால்தான் ஒரு முழுமையாக இருக்குமா தோணுச்சு அதுக்கப்புறம் ஏற்கின்றட்ட கதை கேட்பாங்க கதை பிடிச்சிருந்தோ அந்த கதைக்கு யார் ஹீரோ பிரபு நல்லா இருக்குமா ஸ்ரீ கார்த்திக்னாலாக இருப்பாரா சத்யராஜ் இருப்பாரா அந்த காலகட்டத்தில் பிடிச்சு அப்புறம் ஹீரோ முடிவு பண்ணுவாங்க அது ஆரோக்கியமாக போய்கிட்டு இருந்துச்சு அந்த இதெல்லாம் நல்ல படம்லாம் கட்ட அமைஞ்சிது இப்போது கதையை வந்து தயாரிப்பாளர் முடிவு பண்ணுறதுல கதா முடிவு பண்ணுற காலமாக போச்சு அவளுக்கு வேற மாதிரி போயிட்டுருக்கு இந்த கால இடத்துல நான் வந்து தயாரிப்பாளராக லைன் சார் நான் பாராட்டுறேன் ஒரு படத்துக்கு கதை தான் முக்கியம் மேல கதையை முடிவு பண்ணுவோம் அப்படி கதையை தேடி இருக்காரு அப்போ பொண்ணு பார்த்துமே சார்ட்ட கூப்பிட்டு கதை கேட்டிருக்காரு கதை பிடிச்சிருக்கு லைன் பிடிக்கல கதையே பிடிச்சிருக்கு கதையை ஃபுல்லாக பண்ணி ஃபுல்லாக ரெடி பண்ணதுக்கப்புறம் அப்போ இந்த கதைக்கு ஒரு நல்ல இயக்குனரை சரியான இயக்குனரை போடுவோம் அப்படி அப்புறம்தான் இயக்குனர் வினோத்தை முடிவு பண்ணியிருக்காங்க இதில் ஒரு படம் நல்லா வந்திருக்குங்கிறதுக்கான நம்பிக்கை இருக்கலாம் ஒரு கதை தான் முக்கியம் அப்போ கதையை அதுக்கப்புறம் டேரக்டர் முடிவு பண்ணி இந்த கதைக்கு நம்ம கரெக்டாக இருப்போமா ஹீரோ கரெக்டாக இருப்போம்மா காலேஜ் ஸ்டூடெண்ட்னு ஸ்டேட்டஸ் சொன்னால் நல்லா இருக்குது அதில் கொஞ்சம் மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு மாற்றம் பண்ணி ஒரு இந்த ரெட் லேபிள் முறையாக எடுக்கப்பட்ட படம் அப்படிங்கிறதுக்கு பொன்பத்தி சொன்ன ஒரு உதாரணம் அடுத்து இந்த படத்தில் அவர் என்ன சொரந்தில் என்னென்னமோ நடிகர் நடிகை வேல் நடிகர் திலகம் உலக நாயகன் எல்லாம் சொல்கிறாங்க இப்போ ஒரு நடிகர் உருவாகிட்டு இருக்காரு அவருக்கு பட்டத்தை தேட வேண்டியிருக்கு இப்போ என்ன பட்டலாம் என்ன கோவை திலகம் வைக்கலாமா உலக இப்போ உலக நாயகன் டைட்டில் விட்டுருச்சாச்சா அப்போ அவரு விட்டு கொடுத்துட்டாரு கூட வச்சுக்கலாம் எங்கள் சங்க தலைவர் ஆர் உதயகுமார் நடிகர் உதயகுமார் அவர்கள் இன்றைக்கி வந்து நடிகராக உட்காந்துருக்காரு ட்ரெயினில் பார்க்கும்போது அந்த கெட்டப் சூப்பர் ரஜினி சார் கூட உள்ள ஸ்டீலாக சீடு குடிச்சு பார்க்கல அவரை கொஞ்சம் சீரியஸாக குடிப்பார் ரொம்ப தெனாப்பட்டா அப்படியே கேசா சாஞ்சிட்டு அப்படியே வானத்துக்கு ஊதுராறு புகையை விடுறாரு புகையை மேலே வானத்துக்கு விடுறாரு நல்ல நடிகர் உருவாகிட்டு இருக்காரு சார் எங்கள் ஆல்டனில் வேலை வாங்கியிருக்கியே அவருக்கு வேலை வாங்கிட்டு சாதாரண விஷயம் இல்லை நல்ல வேலை வாங்கியிருக்கிய நம்ம பொன் பார்த்து சார் இன்னொரு விஷயம் சொன்னார் ஒரு நடிகர் நடிகரை கதையை கேட்டால் கமிட்டாகிட்டான் ஓகே ஒரு நடிகர் கமிட்ட கதை பிடிச்சி கமிட்டாகிட்டா அந்த இயக்குனர்கிட்ட ஃப்ரீடம் விட்டணும் நம்புனா அதை நடிக்கணும் நம்பிக்கையில் நடிக்க கூடாது அப்போ நீங்கள் கதையை கேட்டுட்டு நம்பி உள்ளே போயிட்டால் அவனை கூட டார்ச் பண்ணாது டேரக்ட் டார்ச் பண்ணக்கூடாது அதை மாற்று இதை மாற்று ஏன் இப்படி ஷார்ட் இங்கேயே வைக்கிற கேமரா அங்கேயே வைக்கிற இது வந்து இயக்குனரை சித்திரவதை பண்ணுறது சித்திரவத பண்ணுறது கதை பிடிச்ச நடிக்க பிடிக்கணும் அவன் நடிக்காது அவ்வளோ தானே உதயகுமார் சார் கதை கேட்டிருக்காரு பிடிச்சி போச்சு படம் முடிகிற வரைக்கும் ஒன்றுமையே சொல்ல சமத்தான நடிகர் அவர் ஒன்று ஒன்று அப்பப்போ கேட்டால் இது வேற இப்போ நடிக்க வளர்ந்து வளர்ந்து வந்துக்கி இருக்கோம் அப்படின்னு அது ஒன்று இருக்குது ஃபுல்லாக விட்டார் படம் பார்த்துருக்காரு படம் பார்த்துட்டு அவரோட கருத்து இப்படி மாற்றிக்கலாமா மாற்றலை மாற்றிக்கலாமா ஓகே அவர் சொல்கிற மாற்றம் இயக்குநருக்கும் கதாசிரியருக்கும் உடன்பட்டுருக்கு அப்போ சொன்ன மாதிரி சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்போ சொன்ன விஷயம் சரி அப்படிங்கிறனால தான் இன்றைக்கி மேடையில் ஓப்பனாக சொல்கிறாரு கதாசிரியர் ஒரு நடிகர் வந்து இதுதான் கருத்து சொல்லலாம் ஷூட்டிங்லேயே சொல்லும்போது ரொம்ப இயக்குனருக்கு வந்து பெரிய தலைவலி ஆகிரும் குழப்பம் உண்டாயிரும் குழப்பம் உண்டாச்சுன்னா அது படத்தில் தெரிஞ்சு பார்க்குறோம் அப்போ கரெக்டாக எங்கள் எங்கள் நடிகர் கரெக்டாக படம் முடிஞ்சு அதுதான் அணுவும் அதான் சார் பொண்ணு பார்த்திங்க சார் அணு சிலப்போ பக்கத்தில் வச்சுக்கணும் நம்ம அது சில கு யூஸ் ஆகும் அதனால் வளரு வர இயக்குநரெலாம் உதயக்கோசை கூட நடிக்க வைங்க அப்படியே அவர் கருத்தையும் கொஞ்சம் கேட்டுருக்குங்க இன்னொன்று அவர் முடிவுன்ட்டார் ஏன்னா இப்போ எலெக்ஷன் வருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு அஞ்சாயிரம் படத்தில் நடித்து ஒரு ஃபேஸ்வெலி உண்டாக்கிட்டு அது ஃபேஷனை போச்சு ஒரு ஃபேஸ் உண்டாக்கிட்டு அப்புறம் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதா இல்லை இப்போ ஏதாவது கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறதாங்கிறது அடுத்த விஷயம் இப்போ நடிக்கிறது அது தான் வேற ஒன்றும் இல்லை அவர் நீ சம்பாதிக்கணும் அவசியமே இல்லை இந்த இலட்சி முன்னாடியே அஞ்சாறு ரூபா அடித்து ஒரு ஃபேஸ் அப்படியே அப்படி பொதுமக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்கணும் என்ன தான் அதுதான் தலைவரே ஓகே எங்கள் சங்கத்தில் ஓட்டு கேட்டு ஓட்டு ஓட்டு கேட்டு போர் அடிச்சு போச்சு அவருக்கு என்ன நீ மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்கணும் அதில் த அப்புறம் அந்த படத்தில் மிஸ்டர் கைலாஸ் மேனன் தமிழ்நாட்டில் தான் நம்ம வந்து கைலாஸ் மேனன் சொல்லலாம் சமீரா ரெட்டின்னு சொல்லலாம் ராகு எல்லாம் சொல்லலாம் நம்ம நாட்டில் உள்ள ஜாதி தமிழ்நாட்டில் ஜாதி சொல்ல முடியாது எங்கேயும் நம்ம ஒரு இப்போ நாம் பே ஒரு பேரை சொல்லி மிஸ்டர் ரமேஷ் பன்னின்னு சொல்ல முடியாது வினோத் தேவர்னு சொல்ல முடியாது ஏன்னா எதுக்குன்னா அப்போ மலையாளத்தில் ஈஸியாக ஒரு கேஷலாக இருக்குது மேனன் அங்கே பார்த்தா அங்கே ரெட்டி ஆந்திராவில் அதுவும் தப்பாகவே தெரில இங்கே தப்பாக ஏன் தெரியுதுன்னா இங்கே ஜாதிகிரி ஆட்டி படைக்குது ஜாதிகரி இருக்கிறனால தான் ஒருத்தன் ஜாதிபார வச்சாலே இங்கே பிரச்சனையாக இருக்குது இல்லைங்க கைலாஷ் மேடம் வந்திருக்காரா ஓகே வாழ்த்துக்கள் வாழ்த்து வாழ்த்துக்கள் நாங்கள் உங்களை இங்கே சொல்லுவோம் நாங்கள் உங்களை வந்து பெருமம் போகிறோம் கைலாஸ் மேடம் வாழ்த்துக்கள் பாட்டெலாம் நல்லா இருந்துச்சு முக்கியமாக ஏன் சின்மகி மேடம் இல்லை பாட்டு ஆமா என்ன இந்த கோயம்புத்தூர் பூங்கா இல்ல இந்த கோயம்புத்தூர் குசும்புக்கு இதுதான் நல்லா பாடிருந்தாங்க இந்த படத்தை டைரக்டர் தெரிஞ்சு தெரிஞ்சுதான் பாடினாங்களா அதுவும் கேள்வி இருக்குல்ல தெரிஞ்சுமா உங்களுக்கு தெரியும் ஆமாம் சின்ன படங்கள் இந்த மாதிரி படங்கள்லாம் ஒரு படத்தை முடித்து ரிலீஸ் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது வியாபாரமாகறதே பெரிய விஷயமா இருக்குது இந்த நேரத்தில் அந்த படத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரி அந்த வியாபாரத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரி அது ரொம்ப அர்த்தமாக ஒரு பாடகி அப்படிங்கும்போது சுச்சுவேஷன் கேட்பாங்க இந்த சுச்சுவேஷன் மாட்டேன்னா ஓகே வரிகள் நல்லா இல்லை வார்த்தை நல்லா இல்லை அப்படின்னா படிக்கும்போது தெரிஞ்சவும்ல அவாய்ட் பண்ணிடலாம் இல்லை தெரியாமல் படிட்டேன் பொருள் தெரியாமல் பாடிட்டேன் அப்படின்னு சொல்லலாம் ஆனால் ஒரு படத்துக்கு கேப்டன் இயக்குனர் அவன் தான் முழுமையாக முழுமையானவன் படத்தை உருவாக்குறதே இயக்குனர் தான் இந்த இயக்குனர் தெரியாமல் பாடிட்டேன் அப்படின்னா அந்த இயக்குனருக்கு எவ்வளோ அவன் மாதிரி எவ்வளோ மன உளைச்சி உண்டாகிருக்கும் இந்த இயக்கம் தெரிஞ்சு நான் பாடியிருக்க மாட்டேன் அப்படின்னா ஒரு இயக்குனர் குறிப்பிட்டு நீங்கள் எப்படி தாக்க போச்சு இது வந்து மோகன்ஜிக்கு மட்டும் இல்லை தமிழ் தலை உள்ள ஒவ்வொரு இயக்குநருக்குமே அவமானம் அது நீங்கள் எல்லாருக்குமே நீங்கள் அவமப்படுத்த மாதிரி நீங்கள் அந்த படத்தில் பாடினாக்கா மன்னிப்பு கூடாது இந்த இயக்குனர் தெரிஞ்சுருந்தால் பாடியிருக்கணும்னு சொன்னீங்களே அதுக்கு மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு கேட்கணும் நீங்கள் ஈஷாலாம் ஒருத்தர் நீகப்படுத்தி போயிட முடியாது ஒரு இயக்குனர் ஒரு படத்தை ஒருத்தன் கதையை சொல்லி ஒரு பிடிச்சத பிடிச்ச அதை முடிச்சு உயிர் போகுதுங்க இங்கே ஒரு இயக்குநருக்கும் ஈசியா வந்து எப்படி இயக்குனர் ஆபப்படுத்தி வீங்க நீங்கள் ஒரு பாட்டு ஜானகி மேடம் சுசிலா மேடத்துக்குலாம் இங்கே யாரும் ஒரு பிரியின் பாடலை உருவாக்க முடியாதுங்க தமிழர் யானைகளும் எவ்வளோ எவ்வளோ ஒரு நேற்று ராத்திரி அம்மா பாடினாங்க அது எத்தனை நாளில் அற்புதம் பாடலாம் பாடியிருக்காங்க அந்த பாடம் பாடலாம் அவங்க சீப் ஆகிவிட்டாங்கள குறிப்பிட்ட ஒரு இயக்குநரையோ தயாரிப்பாளரையோ சொல்லி அவமப்படுத்துறதுக்கு யாரு இங்கே உரிமை இல்லை இந்த படத்தை பாட்டு நல்லா பாடியிருக்காங்க ரசிக்கிறோம் நீங்க பாடுங்க பாடுங்க தொடர்ந்து பாடுங்க ஏற்கனவே உங்களுக்கு தடை தடைன்னே சொன்னீங்க இப்போ அது எதுவும் இல்லை இல்லை உங்கள் திறமை நெரிச்சு பாட்டு போங்க உங்களுக்கு சுச்சுவேஷன் கேளுங்க பாட்டில் ஒரு பாட்டை பல முறை படித்து பாருங்க பிடிச்சிருந்தா பாடுங்க இல்லைன்னா போங்க பாடி முடிச்சுட்டு சம்பளம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ரிலீஸ் அவங்க வியாபார டயத்தில் போய் ஒரு படத்தை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க இந்த படத்தில் அவங்க பாட்டுக்கு சந்தோஷந்தான் இந்த படம் பாட்டு நாள் ஹிட் ஆகும் லேபிள் லெலின் சார் ரொம்ப ஒரு நம்பிக்கையோட ஒரு கதையை நம்பி ஒரு நல்ல இயக்குநரை நம்பி ஒரு நல்ல படம் எடுத்துருக்கிறாரு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் லெலின் அவர் தொடர்ந்து நீங்கள் கடற்படம் பண்ணுவீங்க உங்கள்கிட்ட அந்த ஒரு கட்சி இருக்குது உங்களுக்கு ஆமாம் அந்த படம் மிக மிக வெற்றி அடைய வாழ்த்துக்கலான் டி வணக்கம் இயக்குனர் அவர்களுக்கு எங்கள் அன்புணைந்து நன்றி